மதியம் வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க. அதனால காலையில எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வெறும் தோசை தான். அம்பரீஷ் குட்டிக்கு மினி தோசை, எங்களுக்கெல்லாம் பொடி தோசை. சிக்கன் மட்டன்லாம் கம்மி பண்ணிட்டு வாரத்துல நாலு நாள் கூட நீங்க மீன் சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆயில்ல போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத விட குழம்பா வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு மட்டும் வார நாட்கள்ல கூட எப்படி ஃப்ரெஷ்ஷா மீன் கிடைக்குதுன்னு நிறைய பேர் கேக்குறீங்க. ரீசெண்டா கோவளம் டோல்கேட் ஆப்போசிட்ல இருக்க இந்த கடையில இந்த அக்கா கிட்ட தான் நாங்க ரெகுலரா மீன் வாங்கிட்டு இருக்கோம். அங்கேயே நம்ம கேட்கற மாதிரி ரொம்ப நீட்டா க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்றாங்க. வாங்கிட்டு வந்த கையோட எல்லாமே ரெடி பண்றதுக்குள்ள வீட்டுக்கு கெஸ்ட்டும் வந்துட்டாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் நாளைக்கு வீட்டுக்கு யாராவது வராங்கன்னு சொல்லிட்டா போதுங்க, முத நாள்ல இருந்தே எனக்கு தூக்கமே வராது. எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு எங்க அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு அதே மாதிரியே அம்பரீஷ் குட்டி என்ன கேட்கும் போது தான் தெரியுது, நம்ம சின்ன வயசுல இப்படி தானே நம்ம அம்மாவை பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு. என்னதான் நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு நம்ம டெய்லி விதவிதமா ரெசிபிஸ்லாம் செஞ்சு போட்டாலும் வீட்டுக்கு வர போற கெஸ்ட்டுக்கு நம்ம கையால செஞ்சு சாப்பாடு போட போறோம்னு நினைச்சா கொஞ்சம் உள்ளுக்குள்ள லைட்டா பயமா தாங்க இருந்துச்சு. அதுலயும் முக்கியமா மாமியார் வீட்டு சைட்னா கொஞ்சம் பயம் எக்ஸ்ட்ராவாவே இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபீல் ஆகியிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வந்தது ஒரு நாலஞ்சு மணி நேரமா இருந்தாலும் வீடே கலகலன்னு இருந்துச்சு. உலகத்துல இருக்க எல்லாரையும் நம்மளால திருப்தி படுத்திடவே முடியாதுங்க. பெருசா இல்லைனாலும் முடிஞ்சதை செஞ்சு எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருப்போம்.